சென்னை தியாகராய நகரில் உள்ள சர் பி டி தியாகராயர் அரங்கத்தில் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை சார்பாக நடைபெறும் பெரியாரின் பெருந்தொண்டர் என்று அழைக்கப்பட்ட ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், வழக்கறிஞர்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் பாலு, முன்னாள் மத்திய அமைச்சர் அரங்கவேலு மற்றும் பூம்பொழில் பாவையர் உலகம் உலக சாதனை பெண்மணி விருது பெற்ற ரேவதி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ரேவதி ராதாகிருஷ்ணன் அவர்கள் மரியாதை நிமித்தமாக சால்வை அணிவித்து கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய வழக்கறிஞர் பாலு, ஆனைமுத்துவின் நூற்றாண்டு விழா திராவிடர் கழக தலைவர் கி வீரமணியாலும் பெரியாரின் சிந்தனைகளை நோக்கமாக கொண்டுள்ளோம் என்று கூறும் திமுகவும் தமிழக அரசும் கொண்டாடி இருக்க வேண்டும். அன்புமணி ராமதாஸ் மத்திய அமைச்சராக இருந்தபோது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார் என்பதன் அடிப்படையில் இந்த விழாவுக்கு வர சரியானவர் அன்புமணி. உடல் சோர்வும் மனசோர்வும் உள்ள அன்புமணிக்கு உற்சாகம் அளிக்கும் வகையில் இன்றைய தின நிகழ்வில் பங்கேற்றுள்ளார் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு கொண்டாட்டங்கள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனைமுத்து நூற்றாண்டு விழாவை உண்மையிலேயே தமிழக அரசு நடத்தியிருக்க வேண்டும். சமூக நீதியை பேசும் திமுக நடத்தியிருக்க வேண்டும். அல்லது திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி நடத்தியிருக்க வேண்டும். மாமல்லபுரம் மாநாட்டில் ஆனைமுத்து குறித்த ஆவணப்படத்தை ஒளிபரப்பினோம். சமூக நீதி போராளியான ஆனைமுத்து அவர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் அங்கீகாரம் கொடுக்காததற்கு காரணம் அவர் இந்த சமுதாயத்தில் பிறந்ததுதான் காரணம். அவர் வேறு சமுதாயத்தில் பிறந்திருந்தால் அவருக்கு சிலை வைத்திருப்பார்கள். அடுத்த தலைமுறைகள் சமூக நீதி போராட்டங்களின் செய்திகள் சென்றடையவே ஆனைமுத்து நூற்றாண்டு கொண்டாட்டத்தை கொண்டாடி வருகிறோம். ஆனைமுத்துவுக்கு நாம் சிலை வைப்போம். சமீபத்தில் நடந்த மாநாடு வன்னியர் மாநாடு அல்ல, சமூக நீதி மாநாடு. ஒரு சமுதாயத்திற்காக சாதிக்காக நடத்தப்பட்ட மாநாடு அல்ல, வன்னியர் மாநாடு. பெரிய கூட்டத்தை கூட்டி செய்திகள் கூறினால் ஏராளமானோருக்கு சென்றடையும். உள்ளரங்கத்தை கூட்டி செய்தி சொன்னால் அது போய் சேராது. எனவேதான் இந்தியாவை திரும்பி பார்க்கும் வகையில் மாநாடு நடத்தி சமூக நீதிக்கான தீர்மானத்தை நிறைவேற்றினோம். மோசமான காலம் இது. எனவே மாநாடு போல நடத்தி தீர்மானம் கொண்டு வந்தோம். இந்திய விடுதலை போராட்டத்தின் முதல் பலி நாகப்பன் படையாட்சி. அஞ்சலை அம்மாளை நாம் தொடர்ந்து பேசியதால் இன்று மற்றவர்களும் பேச தொடங்கியுள்ளனர். ஆனைமுத்து அவர்களை பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா என இனி வருங்காலங்களில் கூறுவோம். தந்தை பெரியார், பேரறிஞர் ஆனைமுத்து, ராமதாஸ் ஆகியோர்தான் தமிழ்நாட்டு சமூக நீதியின் மும்மூர்த்திகள். முதல் இடஒதுக்கீடு பெற்று தந்தது பெரியார் என்றால் சமூக நீதியில் ஆனைமுத்து அவர்களின் காலம். அந்த காலத்திலேயே சமூக நீதிக்காக பீகாருக்கு சென்று பேசியவர் ஆனைமுத்து. என் மனதில் இன்று சமூக நீதியை பெற வேண்டும் என்று வெறி இருக்கிறது. இதற்காக அடித்தளம் மருத்துவர் ஐயாதான். அவரை பார்த்துதான் நான் வளர்ந்தேன். ஆனைமுத்து இல்லை என்றால் சட்டநாதன், அம்பாசங்கர் ஆணைய அறிக்கை குப்பையில் வீசப்பட்டதைப் போல் மண்டல் குழு ஆணையையும் குப்பையில் வீசியிருப்பர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு முதல் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை தமிழகம் தவிர்த்து பிற மாநிலங்களில் இடஒதுக்கீடு ஐம்பது விழுக்காடு வரையே இருந்தது.
சமூக நீதியின் மூன்றாவது மூர்த்தி சமூக நீதி காவலர் ராமதாஸ். உலக வரலாற்றில் ஆறு இடஒதுக்கீட்டை பெற்றவர் மருத்துவர் ராமதாஸ். ஒரு இடஒதுக்கீடு வந்தால் பெரிய சாதனையாக பார்க்கும் இந்த சூழலில் ஆறு இடஒதுக்கீடுகளை வாங்கி கொடுத்தவர் ராமதாஸ். அந்த அளவிற்கு உறுதியாக இருந்தார். அருந்ததியர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு மருத்துவ படிப்பில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு, பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு உள்ளிட்டவற்றை வாங்கி கொடுத்தவர் ராமதாஸ் ஐயா. சமூகத்தில் ஏழு விழுக்காடு இருப்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கியோர் என பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குகின்றனர். அவர்களில் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து விழுக்காடு தான் பொருளாதாரத்தில் பின்தங்கியோர். ஆனால் அவர்களுக்கு பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குகின்றனர். இந்தியாவின் நூறு கோடி ஓபிசி மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு வாங்கி தந்தவர்கள் ஆனைமுத்துவும் ராமதாசும் தான். மற்றவர்கள் இதை பொறாமையாக பார்ப்பர், அது பற்றி கவலைப்பட வேண்டாம். இரண்டாயிரத்து நான்கில் பாமக மத்திய அரசின் அங்கமாக கூட்டணி ஆட்சியில் இருந்தது. கூட்டணி ஆட்சியின் பலத்தால் தான் பட்டியல் இன மக்களுக்கு எதிர்ப்புகளை மீறி நான் இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்தேன். அதற்காக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருந்தேன். ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததால் தான் அதற்கான தைரியம் இருந்தது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இருந்தபோது ராமதாசு சோனியா காந்தியிடம் வலியுறுத்தியதால் இரண்டாயிரத்து ஆறு முதல் ஓபிசி மக்களுக்கு இருபத்தேழு விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கினர். திமுகவினர் இடஒதுக்கீட்டுக்காக சோனியாவிடம் ஏதுமே பேசவில்லை. நாம் ஆட்சி அதிகாரத்தை கேட்பது அதற்காகத்தான். அன்றாடம் ஒரு கையெழுத்து போட முடியும். தமிழகத்தை நாம் ஆள வேண்டும். ஆட்சி அதிகாரம் நமக்கு வேண்டும். வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக நானும் ராமதாசும் ஐந்து முறை முதல்வரை சந்தித்து விட்டோம். எடப்பாடி பழனிசாமி தனது ஆட்சி நிறைவடைவதற்கு ஒரு மாதம் முன்பு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கியிருந்தால் சட்ட சிக்கல் எதுவும் வந்திருக்காது. ஆனால் கடைசி நேரத்தில் வழங்கினார் என்றார்.
பெரியோர்கள், தாய்மார்கள், பேரறிஞர்கள், சமூக நீதி பேரவையின் உறுப்பினர்கள், நிர்வாகிகள், பாட்டாளி கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள். இந்த வரலாற்று படைக்கின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பேரறிஞர் ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய நூற்றாண்டு விழா இது உண்மையிலே தமிழக அரசு இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கின்ற திமுக அவர்கள்தான் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க வேண்டும். அல்லது திராவிட கழகம் இன்றைய நிலையிலே அதை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் வீரமணி அவர்கள் அவர்களாவது இந்த விழாவை நடத்தியிருக்க வேண்டும்.
இதற்கு ஏன் இவர்கள் இந்த விழாவை நடத்தவில்லை என்று எனக்கு முன்பு பேசியவர்கள் தெளிவாக சொன்னார்கள். உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கடந்த மாதம் நடத்தினோம். அந்த மாநாட்டில் நம்முடைய ஆனைமுத்து ஐயா அவருடைய ஆவணப்படத்தையும் அதில் போட்டோம். அந்த படத்திலே காரணம், இறுதியான ஒரு காரணம், இவ்வளவு சாதனைகள் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் செய்த ஒரு சமூக நீதி போராளி அவர்களை பற்றி இன்னும் தமிழக அரசும் இந்திய அரசும் அவர்களுக்கு இன்னும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்ற காரணம் இந்த சமுதாயத்தில் பிறந்ததுதான். வேறு ஏதாவது ஒரு சமுதாயத்தில் பிறந்திருந்தால் இன்று நாடாளுமன்றத்திலே அவருடைய சிலையை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் ஏதோ இந்த சமுதாயத்தில் பிறந்த காரணத்தால் தான் அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் அதை தொடர்ந்து பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். எனக்கு முன்பு பேசிய மத்திய முன்னாள் இணையமைச்சர் அரங்க வேலு அவர்கள் சொன்னது போன்று நிச்சயமாக இது நாம் பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா அவர்களுக்கு சிலையை நிறுவுவோம், நாம் அமைப்போம். ஆனைமுத்து ஐயாவுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற நேரத்திலே இதை ஏன் நாம் கொண்டாட வேண்டும் என்றால், அடுத்த தலைமுறைகள், வருகின்ற தலைமுறைகளுக்கு இந்த சமூக நீதி போராட்டங்களுடைய செய்திகள் சென்றடைய வேண்டும். அதற்காகத்தான் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் செய்து வருகின்றோம். சமீபத்தில் நடந்த மாநாடு இது ஏதோ ஒரு வன்னியர் மாநாடு கிடையாது, அது ஒரு சமூக நீதிக்கான ஒரு மாநாடு. அந்த மாநாட்டிலே தீர்மானங்கள் சமூக நீதி அடிப்படையிலே போடப்பட்ட தீர்மானங்கள். தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும், தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு போன்ற வன்னியர்கள் போன்ற இருக்கின்ற மற்ற சமுதாயங்களுக்கும் அவரவர் அடிப்படையிலே, மக்கள் தொகை அடிப்படையிலே, சமூக நீதி பின்தங்கிய நிலையிலே இடஒதுக்கீட்டையும் வழங்க வேண்டும். பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். கிரீமி லேயர் முறையை அகற்ற வேண்டும். ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சவரம்பை தகர்க்க வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். மதுவை ஒழிக்க வேண்டும், போதையை அழிக்க வேண்டும் என்றெல்லாம் போடப்பட்ட தீர்மானம் தான் வன்னியர் சங்க மாநாடு.
இது ஏதோ ஒரு சமுதாயத்துக்காக ஒரு ஜாதிக்காக நடத்துகின்ற மாநாடு கிடையாது. இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி அதில் ஒரு செய்தி சொன்னால்தான் மற்றவர்களுக்கு இந்த செய்தி போக சேரும். ஏதோ ஒரு உள் அரங்கத்திலே ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு செய்தி சொன்னா இந்த காலம் அப்படிப்பட்ட காலம், மோசமான காலம் இது. அதனால்தான் இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற ஒரு மாநாட்டை நடத்தி இதையெல்லாம் உங்களுக்கு சமூக நீதி எங்களுக்கு வேண்டும். எங்களிடம் என்றால் தமிழ்நாட்டில் மக்களுக்கு, அடித்தள மக்கள், ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்தினோம். இந்த மாநாட்டில் நம்முடைய வரலாற்றை பற்றி பேசினோம், நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய புராணம், நம் முன்னோர்கள் இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் இந்த நாட்டிற்கும் எவ்வளவு தியாகம் செய்தார்கள், எவ்வளவு போராடினார்கள். இந்திய விடுதலைக்காக முதல் உயிரிழப்பு இந்தியா நினைத்து பாருங்கள், இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக முதல் தியாகி யார் என்றால் நாகப்ப படையாட்சி. காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவில் இருந்த நேரத்திலே சத்தியாகிரக போராட்டம், அதன் பிறகுதான் இந்தியாவில் வந்து மீண்டும் அதை நடத்தினார்கள். ஆனால் அந்த சத்தியாகிரக போராட்டம் முதல் போராட்டம் தென்னாப்பிரிக்காவில் நடத்தினார்கள். அதிலே முதல் தியாகி நாகப்ப படையாட்சி, மயிலாடுதுறையை சார்ந்தவர். அதன் பிறகு வந்த அஞ்சலை அம்மாள் போன்றவர்கள் எல்லாம் மறைக்கப்பட்ட வரலாறு. நாம் அதை தொடர்ந்து சொல்லி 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 தங்கப்பச்சானுக்கு தெரியும், எல்லாரும் சொல்லி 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 சொல்லியே இன்னைக்கு மற்றவர்களும் பேச தொடங்கியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் நம்முடைய பேரறிஞர், எனக்கு நம்முடைய முனைவர் தனிவேல் அவங்க சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா, இனி வரும் காலத்தில பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா, இது நான் சொல்லல, இன்னைக்கு நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை தான் நான் சொல்கின்றேன். அவ்வளவுதான். அதை நாம் போற்றிக் கொண்டே இருப்போம். தமிழ்நாடு சமூக நீதி என்றால் அதற்கு என்னை பொறுத்தவரை மும்மூர்த்திகள். தமிழ்நாடு சமூக நீதி அடித்தளம் மும்மூர்த்திகள், ஆன்மீகத்தில் மும்மூர்த்திகள் இருக்கின்றார்கள். அதே போன்ற சமூக நீதி என்றால் மும்மூர்த்திகள். ஒருவர் ஒரு மூர்த்தி தந்தை பெரியார் அவர்கள், இரண்டாவது மூர்த்தி பேரறிஞர் ஆனைமுத்து ஐயா அவர்கள், மூன்றாவது மூர்த்தி நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள்.